மன்பு நிறைந்த நல் குடும்பங்களாய் இறை பற்று மறை மிகுந்த நல் குடும்பங்கள் இடும் திரு குடும்பம் எங்கள் பாது காவலானது தினம் தினம் அதன் பூக்கள் பாடுவோம் நன்றி கூறி நாளும் வாழ்த்துவோம் பிரியமான சகோதர சகோதரிகளே நாம் தூங்கச் செல்லும் முன் இந்த நல்ல நாளை நமக்கு தந்து பல அருள் கொடைகளை வழங்கிய இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம் இன்று நாம் செய்ய தவறிய கடமைகளை இறைவனிடம் சொல்லி மன்னிப்பு வேண்டுவோம் மேலும் நாம் ஏதாவது காணிக்கையாக இறைவனுக்கு ஒப்பு கொடுப்போம் குடும்ப ஜபம் ஜெபிப்போம் தந்தை மகன் ஆவியின் பேராலே ஆமே இறை இயேசுவின் மற்றும் அன்னையின் பக்தர்களே இன்று நாம் ஜெபிக்கவிருக்கும்

நல்லது அவனில் ஏதுமில்லை மாசு கொண்டதை கழிவிடுவீர் வறட்சியிட்டதை நினைக்கிறீர் காயப்பட்டதை ஆக்கிடுவீர் வணங்காதிருப்பதை வளைக்கிறீர் குளிரானதை குளிர் போக்கிடுவீர் தவறி போனதை ஆண்டவிடுவீர் இறைவா உண்மை விசுவசித்து உண்மை நம்பும் அடியாருக்கு கொடைகள் ஏதும் ஈந்திருவீர் புண்ணிய பலன்களை வழங்கிடுவீர் இறுதியில் மீட்பும் ஈந்திருவீர் அன்பான இறை மக்களே இன்று குடும்பத்தினர் கடமைகள் என்பதை குறித்து நம் கடவுளாகிய ஆண்டவர் திருத்தூதர் பவுல் வழியாக நமக்கு கூறும் இறைவார்த்தையை இப்போது கேட்டு தியானிப்போம் இன்றைய வாசகம் கொலோசியர்க்கு எழுதிய திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது அதிகாரம் மூன்று இறை வார்த்தைகள் பதினெட்டு முதல் இருபத்தி நான்கு வரை திருமணமான பெண்களே உங்கள் கணவருக்கு நீங்கள் பணிந்திருங்கள் ஆண்டவரை சார்ந்து வாழ்வோருக்கு இதுவே தகும் திருமணமான ஆண்களே உங்கள் மனைவியரிடம் அன்பு செலுத்துங்கள் அவர்களை கொடுமைப்படுத்தாதீர்கள் பிள்ளைகளே உங்கள் பெற்றோருக்கு முற்றிலும் கீழ்ப்படியுங்கள் ஆண்டவரை சார்ந்தவர்களுக்கு இதுவே தகும் பெற்றோர்களே உங்கள் பிள்ளைகளுக்கு எரிச்சல் மூட்டாதீர்கள் அப்படி செய்தால் அவர்கள் மனம் தளர்ந்து போவார்கள் அடிமைகளே இவ்வுலகில் உள்ள உங்கள் தலைவர்களுக்கு முற்றிலும் கீழ்ப்படியுங்கள் மனிதர்களுக்கு உகந்தவர்களாகுமாறு வேலை செய்வதாக காட்டிக்கொள்ளாமல் ஆண்டவருக்கு அஞ்சி முழு மனதோடு வேலை செய்யுங்கள் நீங்கள் செய்கின்ற அனைத்து வேலைகளையும் மனிதருக்காக அல்ல ஆண்டவருக்காகவே செய்கிறீர்கள் என உணர்ந்து உளமாற செய்யுங்கள் அதற்கு கைமாறாக ஆண்டவர் உங்களுக்கு உரிமை பேறு அருள்வார் என்பது தெரியும் அல்லவா நீங்கள் உங்கள் ஆண்டவர் கிறிஸ்துவுக்காகவே வேலை செய்யுங்கள் எனவே ஆள் பார்த்து செயல்படாத கடவுள் நேர்மையற்றவருக்கு அவரது நேர்மையற்ற செயலுக்கேற்ற பயனையே கைமாறாக அளிப்பார் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி இன்றைய சிந்தனை ஞானோபதேசம் மிகவும் அவசியமானது ஆனால் குடும்பங்களில் இது கைவிடப்பட்டு விட்ட ஒன்று முன்பெல்லாம் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளின் ஞான போதனைகளுக்கு கத்தோலிக்க பள்ளிக்கூடங்களையே நம்பியிருப்பார்கள் இன்றோ அத்தகைய நல்ல பள்ளிகளை நாம் காண முடிவதில்லை ஆகையால் குழந்தைகளுக்கு விசுவாசத்தை போதிக்க வேண்டியது அவர்களது தாய்மார்களையே சார்ந்தது அதனால் இருக்கும் போதே நீங்கள் அவர்களுக்கு ஞான கல்வியை ஊட்ட ஆரம்பித்திட வேண்டும் கொல்லிசாமி சிறு பிள்ளைகளின் ஞான வாழ்வின் முன்னேற்றத்தில் உள்ள பல்வேறு பட்ட நிலைகளை சுருக்கமாக கூறுகிறார் உங்கள் குழந்தையின் முதல் வருடத்தில் நீங்கள் அவனுடைய படுக்கையில் தீர்த்தம் தெளித்து அவனுக்கு சிலுவை அடையாளம் வரைவீர்கள் வருடத்தின் மத்தியில் அவன் குழந்தை படங்களை இனங்கண்டு கொள்ளவும் சிறு பாடல்களை பாட கற்றுக்கொள்ளவும் கொள்ளவும் முடியும் அவனது மூன்றாவது வயது நீங்கள் அவனுக்கு சர்வேஸ்வரன் உலகத்தை படைத்தார் என்பதை போதிக்கவும் பூக்களிலும் பறவைகளிலும் மற்ற ஜீவரசிகளிலும் சிருஷ்டிகரான கடவுளை காண உதவி செய்வீர்கள் உங்கள் குழந்தை நான்கு வயதாகும் போது அவன் உங்களோடு ஆலயத்திற்கு வந்து திவ்ய பழிப்பூசையில் பங்கு கொள்ளவும் அங்கே அமைதியாக அமர்ந்திருக்கவும் தேவையான வயதை கொண்டிருப்பான் ஆலயத்தில் நீங்கள் ஜெபிப்பதை அவன் காண்கிற போது வேறு எவ்விடத்தையும் விட சர்வேசரனோடு நெருங்கி ஆலயத்திற்கே மக்கள் போகிறார்கள் என்பதை அவன் தனது வாழ்நாட்கள் முழுவதிலும் அருள் நிறைந்த மந்திரத்தை அறிந்து கற்றுக்கொள்வான் அவனது ஐந்து வயதில் காலை மாலை ஜபங்களை தொடர்ச்சியான முறையில் சொல்ல துவங்க இயலும் இப்போது அவன் நல்லது கெட்டது வேறுபாடுகளை அறிந்து கொள்ள கூடியவனாய் இருப்பான் உதாரணமாக ஏன் சேரும் கூடாது என்று அடையாளம் வரைந்து கொள்ளவும் தீர்த்தத்தால் தன்னை ஆசிர்வதித்துக் கொள்ளும் பக்குவம் பெறுவான் அவனது இத்தகைய செயல்கள் உங்களை பார்த்துதான் கற்றுக்கொண்டான் நீங்கள் செய்வதை கண்டதாலேயே அவனும் செய்கிறான் உங்கள் குழந்தை கேள்விகளையும் பதில்களையும் நினைவுபடுத்திக் கொள்ளும் திறன் பெறும் போது நீங்கள் சிறந்த ஞானபுதேச பாட புத்தகத்தை ஏற்பாடு செய்து அவனது புதுநன்மைக்கு தயாரிப்புக்காக அதனை அவன் கற்றுக்கொள்ளும்படி செய்ய வேண்டும் அதோடு இன்னும் பல சிறு சிறு ஞான புத்தகங்களை கற்றுக்கொள்ளும்படி செய்ய வேண்டும் பிள்ளைகள் இன்னும் ாயத்தில் இருக்கும் போதே ஞான உபதேசத்தை அவர்களுக்கு வழங்க வேண்டும் அதனால் அவர்கள் தங்களது வாலிப வயதில் உறுதியான விசுவாசத்தை பற்றி நிற்க அவர்களால் முடியும் குடும்ப ஜபங்கள் காலை மாலை ஜபங்கள் திரிகால ஜபங்கள் உணவுக்கு முன் உணவுக்கு பின் உள்ள ஜபங்கள் கூட உங்களது பிள்ளைகள் அறிந்து நேசித்து ஊழியம் செய்ய உதவுவதற்கு இன்னும் பல வழிகள் உள்ளன அவை புதுநன்மை ஞானஸ்தானம் பெயர் கொண்ட திருநாள் உங்கள் குழந்தைகளுக்கு சூட்டப்பட்ட பெயர் கொண்ட புனிதர்களின் திருநாட்கள் ஆகியவற்றை சிறப்பாக கொண்டாடுங்கள் ஆம் இத்தகைய வழிபாடுகள் இல்லங்களில் தெய்வ அனுசரணைக்கு மிக பெரிய வாய்ப்புகளை தருகின்றன இவை திருச்சபையின் திருநாட்கள் குடும்ப வாழ்வில் முக்கிய அங்கங்களாக இருக்கின்றன என்பதை குழந்தைகள் உணர பெரிதும் உதவுகின்றன அதோடு கூட ஒவ்வொரு குடும்பமும் தங்களுக்கென்ன சிறு சிறு ஞான பழக்க வழக்கங்களை ஏற்படுத்திக் கொள்ளலாம் உதாரணமாக ஆகமன கால பூச்சண்டு தயாரிப்பதில் கிறிஸ்துமஸ் குடில் தவக்கால ஒருத்தல் அட்டவணை ஈஸ்டர் முட்டைகள் போன்றவற்றை இப்போது வாசிக்க கேட்டவற்றை பற்றி சில வினாடிகள் மௌனமாக தியானித்து அவ்வார்த்தைகளுக்கேற்ப நாம் இன்று வாழ்க்கை நடத்தியிருக்கிறோமா என்று ஆன்ம சோதனை செய்வோம்

மனுக்குளத்தின் மீதும் அவருடைய அன்பு குடும்பம் குறிப்பாக உறுப்பினர் எல்லோரும் ஒருவருக்கொருவர் அன்பிலும் தேவ அருளிலும் நினைத்திருக்க வேண்டும் என்று உண்மை மண்டாடுகிறோம் பகையாலும் விரோதத்தாலும் விரிந்து வாழும் குடும்பங்களை எல்லாம் ഉൾക്കുഖത്തിൽക്കും അൻപക്കും അമ്മയോ ഇക്കുടും ഉമക്കും മനുതർക്കും ഉകളാക്കി ഞാനത്തിലും വയതിലും അരുളിലും വളർന്നോങ്കിലും ഉമ്മ മണ്ടാടോം കേട്ടും ഇക്കുടുംബത്തിൽ വ്യാധി துன்ப வருத்தங்களில் நீரே துணையாக நின்று உமது வழக்கரத்தால் மசாசின் சக்திகளை விரட்டி ஓட்டி தயபுரியுமாறு உமை மன்றாடுகிறோம் சரித்திரம் வியாதி சாவு கவலை இவற்றால் துன்புறும் குடும்பங்கள் எல்லாம் உமது அன்பிலும் பராமரிப்பிலும் நம்பிக்கை கொள்ளுமாறு உதவி பெரிய உண்மை மன்றாடுகிறோம் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டாலும் இங்கு இப்போது பிரசனமா இராத குடும்பத்தை சார்ந்த உறுப்பினர் எல்லோரையும் சகல ஆன்ம சரீர ஆபத்துகளில் இருந்து காப்பாற்றி உமர் அன்பிலும் அருளிலும் வைத்து காத்தல்லுமாறு மண்டாடுகிறோம் இக்குடும்பத்தில் மறைத்தவர்களுக்கும் விசுவாசத்தின் முக்தியோடு எங்களுக்கு முன் சென்று சமாதானத்தில் நித்திரை செய்கின்ற எல்லா மறைத்த விசுவாசிகளுக்கும் நித்திய இலைப்பாட்டியை தந்தள்ள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் குடும்ப தலைவர் பக்தி உருக்கத்துடன் ஜெபிக்க வேண்டிய ஜபம் ஆயிரக்கணக்கான மற்ற குடும்பங்களுக்குள் இக்குடும்பத்தை தமது உரிமையாகவும் மனுமக்களால் தமக்கு நேரிடும் சிநேகத்துக்கு நன்றி கெட்டத்தனத்துக்கு பரிகாரமான வாசஸ்தலமாகவும் தெரிந்தெடுத்துக் கொள்ள சித்தமான உண்டாவதாக ஓ ஆண்டவரே எங்கள் குடும்பத்துக்கு தலைவராக உம்மை ஏற்றுக்கொள்ளும்படி ஏழையாகிய எங்களுக்கு கிடைத்த பாக்கியம் எங்களால் கூடிய மட்டும் உம்மை வணக்கமாய் ஆராதித்தது நமஸ்கரிக்கிறோம் எங்களுக்கு நேரிடும் துன்ப துரிதங்கள் இன்ப சந்தோஷங்கள் மனக்கவலை சகலத்திலும் நீர் எங்களோடு இருப்பதை பற்றி மனமகிழ்கிறோம் நீசராகிய எங்கள் குடிசைக்குள் தேவரீர் எழுந்தள்ளி வர நாங்கள் பாத்திரவான்கள் அல்ல ஆனால் உமது திரு சோபனத்தை எங்களுக்கும் விளக்கி காட்டும் உன்னத மொழிகளில் திருவாய் மலர்ந்திருக்கிறீராகையால் எங்கள் ஆத்துமம் உம்மை நாடி தேடுகின்றது ஈட்டியால் குத்தி திறக்கப்பட்ட உமதுவில் ஓடிவரும் ஜீவிய ஊற்றில் எங்கள் ஆவலை தீப்போம் முடிவில்லாத ஜீவியத்திற்கு ஊட்டும் மூலமுமாய் இருக்கும் உமக்கே எங்களை முழுவதும் கையளிக்கிறோம் ஓ இயேசுவின் திருதேமே எங்களை விட்டு ஒருபோதும் பிரியாதேயும் உண்மையை நேசிக்கவும் மற்றவர்களும் உண்மை நேசிக்கும்படி செய்யவும் இது முதல் கொண்டு உழைத்து வருவோம் உலகத்தை பரிசுத்தமாக்கும்படி அதை சுட்டரிக்கும் தேவ அக்னி நீரே பிரித்தானியாவில் உமக்கு இல்லிடம் கொடுத்த வீடு போல் இந்த வீடும் உமக்கு பிரியமுள்ளதாயிருப்பதாக உமது திரு இருதயத்தோடு சலாபித்துக் கொண்டிருக்கும் பாக்கியத்தை தந்தருளும் பரிசுத்த ஆத்துமாக்கள் இந்த வீட்டிலும் காண கிடைப்பார்களாக அத்தியந்த நேசமுள்ள ரட்சகரே எகிப்து தேசத்திற்கு நீர் சிறு குழந்தையாய் போன போது உமக்கு கிடைத்த தாழ்மையான போலவென்கிலும் இவ்வீடு இருக்கும்படி ஓ வாரும் உமது திரு தாயானவள் எவ்விதமாய் நேசிக்கப்பட்டாலோ அவ்விதமே இங்கேயும் அவளை உருக்கமாய் நேசித்து வருகிறோம் மிகவும் பிரமாணிக்கமுள்ள அத்தம சிநேகிதரே எங்கள் கத்தி துன்ப வேளையில் நீர் இங்கே இருந்திருப்பீரானால் எங்களுக்கு இருந்திருக்கும் ஆகிலும் எங்கள் இக்கட்டு காலம் இன்னும் இப்போதே வாரும் எங்களுடைய வாசம் செய்ய கிருபை கூர்ந்தருளும் ஏனெனில் மாய உலகம் எங்களை மயக்கி உம்மை மறந்து போகும்படி ஏவே தூண்டுகிறது நாங்களோனில் உம்மோடு க்கியமாயிருக்க ஆசையாயிருக்கிறோம் எங்களுக்கு வழியும் உண்மையும் இருக்கிறீர் பூவுலகில் நீர் மணமகனாய் சஞ்சரித்த காலத்தில் குறைத்தது போல் இன்று இந்த வீட்டில் நான் தங்கி வசிப்பேன் என்று உமது திருவாய் மலர்ந்து எங்களுக்கும் சொல்வீராக ஆண்டவரே இதை உமது வாசஸ்தலம் ஆக்கியர்களும் நாங்கள் எங்கள் அரசராக வாழ்த்தி ஸ்துதித்து எப்போதைக்கும் உம்மோடு உமக்கு பிரியமுள்ளவர்களாக ஜீவிக்கும்படி உதவி செய்தருளும் ஊர் இயேசுவே ஜெயசீலரான் ஆண்டவரே உமது இருதயம் இந்த வீட்டில் சங்கித்து ஸ்துதிக்கப்படுவதாக உம்முடைய ராஜ்யம் வருக ஆமேன் நம் ஒவ்வொருடைய சொந்த கருத்துக்களுக்காக மௌனமாக சிறிது நேரம் ஜெயிப்போம் எங்கள் அன்பான தந்தையே அனைத்து குடும்பங்களையும் ஆசீர்வதியும் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் தமது பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவதன் மூலம் திரு குடும்பத்தை போல ஒன்றிணைந்த மனதுடன் வாழச் செய்திருளும் எமது குடும்பங்களில் அன்பும் அமைதியும் ஒருவருக்கொருவர் உதவும் பண்பும் நாள்தோறும் வளர்வதாக ஆண்டவரே எமது குடும்பங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் உமது திரு குடும்பத்தை போல அனைத்து குடும்பங்களையும் பரிசுத்தமாக்கும் தந்தையே எமது குடும்ப வாழ்வில் வரும் அனைத்து இன்ப துன்பங்களையும் உம்மிடம் ஒப்பு கொடுக்கின்றோம் நாம் ஒவ்வொருவரும் பிறரில் குறை காண்பதை விடுத்து அவர்களது நிறைகளை கண்டு உணரவும் பிறரில் தூற்றுவதை விடுத்து அவர்களில் பறிவு கொள்ளவும் பிறரிடமிருந்து பெற்று கொள்வதை விடுத்து பிறருக்கு கொடுக்கவும் வரம் அருளும் இதன் மூலம் எமது குடும்பம் உமது அன்பும் அமைதியும் ஊற்றெடுக்கும் இடமாக மாற்றப்படட்டும் இவை அனைத்தையும் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்புக்கொடுக்கிறோம் ஆமீன் நம் திருத்தந்தையின் கருத்துகளுக்காகவும் நம் குடும்ப கருத்துகளுக்காகவும் நம் நாட்டு வளர்ச்சிக்காகவும் ஒப்பு கொடுத்து விணங்களில் இருக்கிற எங்கள் தந்தையை

இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள் தேங்க் யூ